வணக்கம். இந்த ஆன்மீகமும் ஆரோக்கியமும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம் முன்னோர்கள் உணவையே மருந்து போல் உட்கொண்டனர். ஆனால் இன்று நாம் மருந்தையே உணவு போல் உட்கொள்கிறோம். நாம் ஓர் ஆரோக்கியமான வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்மிடையே 3 சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளனர். நமது முதல் சிறப்பு விருந்தினர் சகோதரி சுதா அவர்கள். இவர்கள் கடந்த 27 ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்று வருகிறார். கடந்த 18 ஆண்டு காலமாக தன்னை முழுமையாக இந்த இறை சேவையில் அர்ப்பணித்துள்ளார். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
நமது இரண்டாவது சிறப்பு விருந்தினர் டாக்டர் கோகிலா அவர்கள். இவர் ஒரு சிறந்த மகப்பேர் மருத்துவராய் விளங்குகிறார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நமது மூன்றாவது சிறப்பு விருந்தினர் சகோதரர் கார்த்திக் அவர்கள். இவர்கள் கடந்த 18 ஆண்டு காலமாக இந்த யோகாசன பயிற்சியை செய்து வருகிறார். ஓர் பள்ளியை நிறுவி அதில் ஒரு பயிற்சியாளராகவும் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
சிஸ்டர், என்னுடைய முதல் கேள்வி உங்களிடம்தான். நீங்க சென்ற நிகழ்ச்சியில ஆத்ம அபிமானம் இதை பத்தி சொன்னீங்க. இந்த ஆத்ம அபிமான நிலை என்றால் என்ன? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
ஆத்மா அபிமான நிலைன்னு சொல்லும் பொழுது பொதுவாக உலகத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னா, உடலை விட்டு போயிடுறதுன்னு நினைக்கிறாங்க. உடலிலிருந்து விடுபடுவது தான் ஆத்ம நிலைன்னு சொல்கிறோம். இப்போ எப்படி நம்ம இந்த ஆடையை உடுத்தி இருக்கிறோம், இந்த ஆடை தனியாக இருக்குது, நம்மளுடைய உடல் தனியாக இருக்கு. இரண்டுமே எப்படி இருக்குன்னா விடுபட்ட நிலையில இருக்கு. அதே போல ஆத்ம அபிமான நிலைன்னு சொல்லும் பொழுது உயிர்ங்கிறது நமக்கு தனியாக அனுபவமாகும், இந்த உடல்ங்கிறது நமக்கு தனியான ஒன்றாக அனுபவமாகும். அப்ப ஆத்ம அபிமான நிலையில இருக்கும் பொழுது, நம்மளுடைய அந்த ஆத்ம உணர்வுல இருக்கும் பொழுது, சூழ்நிலைகள்ல எப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்தாலோ அதை அடாப்ட் பண்ணக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கும்னா இந்த ஆத்மாவிற்கு இருக்கின்றது. அப்ப ஆத்மாவானது காதின் வழியாக ஒருத்தர் கோவப்படுறத கேக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆத்மா அபிமான நிலையில இருக்கும் பொழுது அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ண மாட்டோம். அந்த ஆத்மா இந்த உடலிலிருந்து விடுபட்டிருக்கிறதுனால நமக்கு உடனே அது காயமாக ஏற்பட்டு விடாது. அது எதற்காக அவங்க கோவப்பட்டாங்க இதை நம்ம கண்டுபிடிச்சு நமக்குள்ள நமக்கு ஒரு சக்தியை உணரக்கூடிய ஒரு சக்தியை இந்த ஒரு ஆத்மா அபிமான நிலையானது நமக்கு கொடுக்குது. அப்ப ஆத்மா தன்னை இந்த உடலிலிருந்து விடுபட்டதாக என்ன பண்ணுதுன்னா ஃபீல் பண்ணுது.
இப்போ ஒரு ஓட்டுநர் வந்து ஒரு காரை ஓட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரை அவர் நல்ல மனசார இணைஞ்சுதான் ஓட்டுவாரு. ஆனா அப்படியே ஓட்டினாலும் அந்த கார் தனிப்பட்ட ஒரு பொருளாக இருக்கிறது, அந்த ஓட்டுநர் ஒரு தனிப்பட்டவராக இருக்கிறார். அதே மாதிரிதான் ஆத்மாவானது தனிப்பட்டதாக இருக்கின்றது, இந்த உடல் தனியானதாக இருக்கிறது. இன்னைக்கு நாம இதை புரிந்து கொள்ளாம இந்த உடலையும் உயிரையும் இணைந்து பார்க்கறதுனால நம்மளுடைய உடல் உணர்வுங்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த உயிர், அந்த ஆத்மாவுடைய உணர்வு என்ன ஆயிட்டே இருக்கு அப்படின்னா குறைஞ்சு போயிட்டே இருக்கு. அந்த உயிரினுடைய உணர்வு இல்லாத காரணத்தினால நம்மளுடைய அந்த பேட்டரி லெவல் இருக்கு இல்லையா, அது லோவாயிட்டே வருது. அப்ப இந்த ஆத்ம உணர்வு நிலையில இருக்கும் பொழுது நம்ம இந்த உயிரினுடைய பேட்டரி லெவல் நமக்கு அதிகமாயிக்கிட்டு இருக்கு. நம்ம பொதுவா யூஸ் பண்ணக்கூடிய செல்போன்லேயே நம்ம என்ன விரும்புறோம், எப்பொழுதுமே சார்ஜ் எப்படி இருக்கணும்னு விரும்புறோம், ஹையஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கணும்னு தானே விரும்புறோம், லோயஸ்ட் ஸ்டேஜ் இன்டிமேஷனுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆத்ம அபிமான நிலையில இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆத்மாவானது ஃபுல் பேட்டரியா நம்ம அனுபவம் பண்ண முடியும். உடலிலிருந்து தனிப்பட்ட நான் இந்த உடல்ங்கிற ஆடையின் மூலமாக என்னுடைய நடிப்பை நடித்து கொண்டிருக்கிறேங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள ஃபீல் ஆகும். எப்படி ஒரு நடிப்புல நாடக மேடையில ஒரு நடிகர்கள் ஒரு நடிப்பை நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த நடிப்புல இணைஞ்சு நடிப்பாங்க. ஆனா இணைஞ்சு நடிச்சாலும் தான் அந்த பார்ட்டில இருந்து விடுபட்டவர்கள்னு அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். அந்த நடிப்புல இருந்து கீழே இறங்கி வரும் பொழுது அதிலிருந்து விடுபட்டுடுறாங்க. அதே மாதிரிதான் ஆத்மாவாலையும் இந்த உடலிலிருந்து தனிப்பட்ட ஒன்றாக தன்னை உணர முடியும். டிட்டாச்சு அப்சர்வர்னு சொல்றோம். நம்மள நாமே உணரக்கூடிய சக்திய, அந்த உணரக்கூடிய பக்குவத்தை இந்த ஆத்ம நிலை கொண்டு வருது. இதை தான் நாம என்ன சொல்றோம்னா விடுபட்ட நிலைன்னு சொல்றோம்.
அடுத்தது நம்ம மருத்துவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். தியானம் பற்றி மருத்துவத்துல என்ன சொல்றாங்க, இதை நீங்க ஒரு விளக்கி கூற முடியுமா?
அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் 2020 எல்லாரும் ஆரோக்கியமாக கொண்டு வந்துடுவோன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி 2018 வந்துச்சு. இன்றைக்கும் கூட எத்தனை ஹாஸ்பிட்டல் அதிகமாகிடுச்சு, எத்தனை மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் பண்ணிட்டே போகிறாங்க, எத்தனை டாக்டர்ஸை உருவாக்கிட்டே இருக்கோம், எத்தனை வகையான வியாதிகள் வந்துருச்சு, எத்தனை வகையான இன்வென்ஷன்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா வியாதிகள் அதிகமாயிடுச்சு. ஒரு பக்கம் வியாதி அதிகமாயிடுச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தா எல்லாருக்குமே முரண்பாடுகள், மனசளவில் எண்ணங்கள் அளவில் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்படுறாங்க, பேச்சளவில் முரண்படுறாங்க, செயலளவில் முரண்படுறாங்க. அதனால் எண்ணங்களுடைய மேனேஜ்மெண்ட் வேண்டியிருக்கு, ரெண்டாவது உணர்வுகளுடைய மேனேஜ்மெண்ட்டு வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவசியமாக நமக்கு தியானம் இருந்தால் தான் இது எல்லாம் வந்து நம்மளால் சந்திக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமம். இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் ஈவன் மாணவர்கள் முதல் கொண்டு எல்லாருக்குமே நல்ல ஒரு போதனை கிடைக்காதனால தீய வழியில் போகிறாங்க, தீய பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறாங்க. அவங்களையெல்லாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாவே கேட்பாங்க, இன்றைக்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ வந்து அவங்கவுங்க மனசையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா தியானம் அவசியம். அதுக்கு யோக பயிற்சியும் யோகாசனமும் அவசியம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்தது நம்ம யோகாசன நிபுணர்கிட்ட கேட்கலாம். பிரதர், நீங்கள் வந்து ஒரு யோகாசன பள்ளி நடத்தி வர்றீங்க. இதில் வந்து நீங்கள் சிகிச்சையும் தரீங்க, ஆராய்ச்சி மையமாகவும் வச்சுருக்கீங்க. இதில் உங்களுக்கு ஏற்பட்ட சில நல்ல அனுபவங்களை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களில் இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு 10th +2 படிக்கிற மாணவர்கள் வந்து எப்போ பார்த்தாலுமே தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் படிக்கிறதும் எழுதுறதும் அவங்களுடைய ஒரு முக்கியமான வேலையாகவே பண்ணுறாங்க. அவங்களுக்கு உடலால் எந்த ஒரு அசைவு வந்து கிடையாது. இப்போ நம்ம யோகா பள்ளியில், அதாவது நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் இந்த 10th +2வை சேர்ந்த மாணவர்கள் தான், மாணவிகள் தான் அதிகமாக வர்றாங்க. ஒரு மாணவி என்ன பண்ணாங்கன்னா +2 எக்ஸாமுக்கு, அதாவது முடித்த உடனே நம்மளுடைய யோகா பள்ளிக்கு, யோகாசன சாலைக்கு வந்தாங்க. வந்து அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து உக்காந்தே படித்ததுனால அவங்களுடைய கழுத்துலையும் அவங்களுடைய இடுப்புலையும் பயங்கரமான அதிகமான வலி, கையிலையும் கழுத்து பகுதி, கைப்பகுதி, இடுப்பு எல்லாத்துலேயும் அதிகமான வலி. இவங்க படிக்கிற காலத்திலே, அதாவது 12ஆம் வகுப்பு தொடங்கிய கொஞ்சம் மாதத்துலேருந்தே இந்த வலி அவங்களுக்கு தொடங்கிடுச்சு. அப்போ இருந்தே அவங்க பல்வேறு சிகிச்சையை மேற்கொண்டுக்கிட்டே அவங்களுடைய படிப்பை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு பக்கம் சிகிச்சைக்கு போவாங்க, ஒரு பக்கம் வந்து படிப்பாங்க, இப்படியே அவங்க வாழ்க்கை ஓடிச்சு. முடியவுமே அவங்களுடைய உறவினர்கள் சொல்லி அவங்க நம்மளுடைய யோகா சென்டருக்கு வந்தாங்க. ஆனால் வரும்போது கூட அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம யோகாசன பயிற்சி முறையை நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோமு ஆசனத்தை அதிகமாக அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம். சுப்த வஜ்ராசனத்தையும் நம்ம அவங்களுக்கு அதிகமாக கொடுத்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த இடுப்பு வலியும் கை வலியும் கழுத்து வலியும் ரொம்ப எளிதாக போச்சு. அவங்களுக்கு நானும் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய 10th +2 படிக்கிறவங்க அவங்களுக்கு இந்த கழுத்து வலியும் கை வலியும் இடுப்பு வலியும் அதிகமாக வரும். இன்றைக்கி அவங்க வந்து அதை ஒரு பெருசாக இதில் நினைக்காம ரொம்ப அதை கஷ்டப்பட்டுட்டு பெருசாகவும் நினைக்கிறாங்க. இப்போ சில பேர் பெருசாக எடுத்துக்கிறதில்ல, அந்த வலியோடையே தாங்கி அதை படிக்கிறாங்க. இன்னும் சில பேர் அதை பெருசாக நினச்சி நிறைய ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. திருப்பி திருப்பி அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அது அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வாக அமைகிறதில்ல. அப்போ இவங்க இந்த யோகாசன சென்டருக்கு வரும்போது அந்த பகுதிக்கெல்லாம் ரத்த ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பல்வேறு ஆசனத்தை வந்து நம்ம சொல்லித்தரோம். அந்த மாணவி போகும்போத அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நான் ஒரு வருடத்துக்கு மேலே அந்த சிகிச்சையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட பாருங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க சிகிச்சைக்கு வாங்கன்னு சொல்லி, எனக்கு இன்னும் வலி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த மாணவி ஒரு மாதத்திலேயே அந்த வலியிலேருந்து முற்றிலும் விடுதலை அடைஞ்சிட்டாங்க. இது அந்த மாணவிக்கான அனுபவம். இது மாதிரி மாணவர்களும் கூட பல்வேறு தொல்லைகள்னால வந்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு, காலையில் எந்திரிக்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் வந்து அது என்னன்னா காலையிலேருந்து அவங்க உணவு பழக்க வழக்கம், உடல் அசைவு இல்லாது, இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அவங்களும் கூட ஒரு மாணவர்லாம் ரொம்ப சிரமப்படுவார். உட்கார்றது, கீழே உட்கார்றதுக்கு கூட, உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சிரமப்பட்டார். அந்த அளவுக்கு அவருடைய உடல்நிலை தொடர்ந்து உட்காந்து படித்து படித்து இருக்கத்தன்மை ஆகி போச்சு. நம்ம யோகாசன பயிற்சி முறையை மேற்கொண்டு அவருடைய உடல் நல்ல வளமடைஞ்சு மனசு புத்தியும் கூட அவருக்கு தெளிவாகி இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நல்லா உட்கார எந்திரிக்க எல்லாமே அவரால் எளிதாக பண்ண முடியுது. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முறையற்ற தூக்கம், முறையற்ற அந்த தூக்குற நேரத்தில் தூங்காமல் போகிறது, தொடர்ந்து படிக்கிறேங்கிற பேரில் அவங்க சரியாக தூங்குறதே இல்லை, இரவு நேரத்தில் தூங்குறதே இல்லை. எந்த டைம் தூங்குறதுன்னு அவங்களுக்கும் தெரியலை. அதிகாலையில் எந்திரிக்கிறது அதனால வரமாட்டேங்குது. இந்த தூக்கம் கெடுறதுனாலேயே பல்வேறு இரத்த ஓட்ட குறைவு ஏற்பட்டு பல்வேறு வகையான வியாதி வருது. அது நம்ம நடைமுறையில் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நேரம்.
ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அழகாக சொன்னீங்க, மாணவர்கள் வந்து யோகாசன பயிற்சியை மேற்கொண்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம், படிப்பிலும் வெற்றி அடையலாம்னு சொல்றீங்க. அடுத்தது சகோதரி, உங்களுக்கு ஒரு கேள்வி. இவர் வந்து காலை நேரத்தை பற்றி சொன்னாங்க. மாணவர்கள் வந்து சரியாக தூங்காததுனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி சொன்னாரு. அடுத்தது ராஜயோகா செய்வதற்கு சரியான நேரம் எது, இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா?
கட்டாயமாக. பொதுவாக ராஜயோக தியானம்ங்கிறது அமிர்த வேளைன்னு சொல்லுவோம். அதாவது பிரம்ம முகூர்த்தம், நெக்டர் டைம்னு சொல்லுவோம். அமிர்தத்தை அருந்தக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தம். காலையில் 3:30 மணியிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, early to bed early to ரைஸ்னு. சீக்கிரமாக படுத்து நம்ம வேகமாக எந்திரிக்கணும்னு சொல்லி. அந்த பழமொழி நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னால், நம்ம சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்னா ஒரு மெடிக்கல் கூட என்ன சொல்லுது, மெடிக்கல் லைனில் 6 மணி நேர தூக்கம் நமக்கு அத்தியாவசியமானது. அந்த 6 மணி நேர தூக்கம் நம்ம நல்லா தூங்கினா போதுமானதுன்னு சொல்லுது. அப்போ ராஜயோக தியான பயிற்சி செய்கிறவங்க கூட 9:30 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள பெட்டுக்கு போயிடுறாங்க. காலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராஜயோகிகளும் காலையில 4 மணி அல்லது 3:30 மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் எல்லாருக்குமே தொடர்ந்து ரெகுலரா செய்யக்கூடிய பழக்கம் இருக்கு. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா எழுந்திருக்கும் பொழுது சுற்றுப்புற சூழ்நிலையும் அமைதியானதாக இருக்கு. அப்ப நம்மளுடைய மனசை நம்ம ஒருநிலைப்படுத்தி நம்ம இறைவனோடு ஒன்று சேரும் பொழுது நம்மளுடைய சக்திகள் என்ன ஆயிடுது, அதிகமாயிடுது.
பொதுவாக இன்னைக்கு மாணவர்களுக்கு இடையே ஒரு தவறான கருத்து இருக்கு. எங்க காலையில எழுந்திருக்க முடியாதோன்னு நினைச்சு நைட்டே படிச்சுட்டு படுக்கணும்னு நினைக்கிறாங்க. லேட் நைட்டு தூங்குறாங்க. அப்ப காலையில அவங்களால எழுந்திருக்க முடியாது. அது உடலாலே நமக்கு பாதிக்கப்படுது. அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய மனசும் பாதிக்கப்படுது. பட் இறைவனுடைய கூற்று என்ன அப்படின்னு சொன்னா, அதிகாலை நேரம் நாம எழுந்திருச்சோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு ஆரோக்கியமானதா ஆகுது. அப்ப இந்த அமிர்த வேளையில நாம எந்திரிக்கக்கூடிய பழக்கம், பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியம், நம்மளுடைய மனதிற்கும் ஆரோக்கியமாக இருக்கின்றது.
அடுத்த டாக்டர், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. யோகமும் யோகா ஆசனமும் வாழ்க்கைக்கு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவைதானா?
ஆமாம், ஆரோக்கியமாக வாழணுன்னா யோகா வேண்டி இருக்குது. எப்படி அப்படின்னா, நமக்கு ஒரு 50-70 வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது வந்து அப்போ வந்து கண்டேஜியஸ் டிசீஸ், தொற்று நோய்கள் அதிகமாக இருந்தது. டிபி, லெப்ரஸி, கால்ரா, பிளேக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து மருத்துவ உலகமே ட்ரீட்மெண்ட்டில் தான் கவனம் செலுத்திகிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே எராடிகேட் பண்ணியாச்சு. இன்றைக்கி யாருமே டிபி பேஷண்ட்டை பார்க்க முடியாது, லெப்ரஸி கிடையாது, போலியோ கிடையாது, எல்லாம் எராடிகேட் பண்ணியாச்சு. ஸோ தொற்று நோய்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு இந்தியாவில். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன வந்துருச்சுன்னா நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொத்து இல்லாத வியாதிகள் வந்துருச்சு. Diabetes, hyper tension, mental depression இதெல்லாம். ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கை முறை ஃபாஸ்ட், அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி வியாதிகள் வந்துருச்சு. இதை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா இதில் 3 ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்று பயாலாஜிக்கல், இன்னொன்று சைக்கலாஜிக்கல், இன்னொன்று சோஷியல். பயாலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துருவோம். ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பயாலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டு நம்ம சுகர் டெஸ்ட் பண்ணி என்ன அதை கொடுத்துருவோம். ஆனால் சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட், அதாவது எப்போ வந்து சுகர் ஏறுது இறங்குது, அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது எப்படி ஆகுறாங்க, அதெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு நமக்கு தியானம் வேண்டியிருக்கு, யோகா வேணும். சோசியல் ஆஸ்பெக்ட், இன்றைக்கி ஒபிசிட்டி தான் ரொம்ப ரொம்ப குண்டாக இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நேச்சுரலாக அவங்க வந்து டயபிட்டிஸ்க்கு போயிடுவாங்க. அப்போ சோஷியல் லைஃப் அது அந்த மாதிரி ஒபிசிட்டியை நீ கொடுக்குது. ஏன்னா நிறைய பார்ட்டி கொண்டாடுறாங்க. இன்றைக்கி வந்து ஃபுட் ஸ்டைல் மாறிப்போச்சு. சாப்பிட்ற விதம் நம்ம முன்னே சாப்பிட்ட மாதிரி இல்லை, எக்ஸசைஸ் கிடையாது. நான் ரெண்டாவது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சுத்தமாக கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் தான், அது தொத்து இல்லாத வியாதிகள் தான் அதிகமாகிடுச்சு. அப்போ இந்த யோகா வந்து இந்த சைக்கலாஜிக்கல் ஃபேக்டரையும் சோஷியல் ஃபேக்டரையும் யோகா தான் கரெக்ட் பண்ணணும். பயாலாஜிக்கல் ஃபேக்டரை டாக்டர் கரெக்ட் பண்ணுவாங்க, மெடிக்கல் வேர்ல்ட் ஃபீல்டு பார்க்கும். அவங்க மூணையுமே கரெக்ட் பண்ணாதான் இன்றைக்கி இருக்கிற நான் கம்யூனிகபிள் டிசீஸ் மேலே நம்ம வெற்றி அடைய முடியும். அப்போ தான் நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. முன்பு இருந்த காலங்களில் வந்து கண்டேஜியஸ் டிசீஸ் இருந்ததுன்னு நீங்கள், ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாமே லைஃப் ஸ்டைல் சம்மந்தப்பட்ட வியாதிகளாக மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சிஸ்டருக்கு ஒரு கேள்வி, வாழ்க்கை முழுமையாக வாழ்வதற்கு ராஜயோகம் எப்படி உதவுகிறது, இதை பற்றி நீங்க சொல்ல முடியுமா?
ராஜயோக தியானத்தின் மூலமாக நமக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்குது. முழுமையான ஆரோக்கியம் அப்படின்னாலே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், சமூக ஆரோக்கியம், ஆன்மீக ஆரோக்கியம், இந்த நாளும் இணையும் போது தான் அதை முழுமையான ஆரோக்கியம்னு சொல்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம்னு சொல்கிறோம். இந்த உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க டிசீஸ் இல்லாமல் இருக்கணும். அந்த வேர்டே நமக்கு என்ன மீன் பண்ணுது, டிஸ்ஈஸ்ன்னு சொல்லுது. அப்போ எளிதாக நாம நம்மளுடைய உடலின் மீது வெற்றி அடைய முடியும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம்ங்கிற வார்த்தையே ஆங்கிலத்துல என்ன சொல்லப்படுதுன்னா ஹெல்த்தின்னு சொல்றோம். ஹெல்தின்னு சொல்லும் பொழுது ஹீல் தி தை, தைன்னு இந்த இடத்துல எதை குறிக்குதுன்னா ஆத்மாவை குறிக்குது. ஹீல்ங்கிறது அதை சுவாசப்படுத்துறது, அஸ்வாசப்படுத்துறது அப்படிங்கிற மீனிங்ல வருது. அப்ப நம்மளுடைய ஆத்மாவை எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னா ஹீல் பண்றோம். அப்ப அஸ்வாசப்படுத்தும் போது அது என்ன ஆயிடுதுன்னா ஆரோக்கியமான ஒன்றா ஆயிடுது. அப்போ உடல் ஆரோக்கியத்துல உணவும் முக்கியமான விஷயமா இருக்கு, உறக்கமும் முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த உறக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த அமிர்த வேளையில எழுந்திருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா நைட்டு தூக்கம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கு. அப்ப அந்த நைட்டு தூக்கத்துல கூட நாம ஒரு பயிற்சி செஞ்சோம்னா மன ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம எப்படி ஒரு நல்ல வியாபாரியா இருந்தா லாப நட்ட கணக்கு பார்க்காம யாருமே தூங்கவே மாட்டாங்க. அப்ப நமக்குள்ள கூட நாம ஒரு சின்ன ஆடிட் பண்ணலாம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி. காலையில இருந்து நம்மளுடைய எண்ணத்துல எப்படிப்பட்ட ப்ராஃபிட் லாஸ் இருந்தது, நம்மளுடைய வார்த்தைகள் எப்படி இருந்தது, செயல்கள் எப்படி இருந்ததுங்கிற ஒரு கண்டினியூஸ் ஆடிட்டை பண்ணிட்டு எல்லாத்தையும் இறைவன் கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம தூங்கினோம் அப்படின்னு சொன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நன்றாக அனுபவம் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஆடிட்க்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஏன்னா நம்மளோட மைண்ட் என்ன ஆயிடுது, ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டு லேசா வச்சுட்டு தூங்கும்போது காலையில எழுந்திருக்கும் போது நம்ம எப்படி ஃபீல் பண்றோம்னா ரொம்ப நல்லா ஃபீல் பண்றோம். அதனால தான் நான் சொல்லுவோம், காலையில யார் முகத்துல முழிச்சனோ இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம். அதே நெகட்டிவ்லயும் சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்ப அந்த நெகட்டிவ்ல சொல்லும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா அந்த எண்ணத்தை குறிக்குது. பாசிட்டிவ்ல சொல்றதும் எண்ணத்தை குறிக்குது. அப்ப நம்மளுடைய எண்ணத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல ராஜயோகமானது பெரும் பங்கு வகிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா சமூக ஆரோக்கியம்னு சொல்றோம். எப்ப நம்மளுடைய மனசானது ஆரோக்கியமாகுதோ அப்ப நம்ம கிட்ட பழகும் கலை வந்துருது. இந்த சமூக ஆரோக்கியத்துல முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா நம்ம பலவிதமான மனிதர்களுடைய தொடர்புல வரும். அப்படி பலவிதமான மனிதர்களுடைய தொடர்புல வரும் பொழுது நம்மளுடைய சமூக ஆரோக்கியம் என்ன பண்ணுது, நம்மளுடைய பண்புகள் நம்மளுடைய குணநலன்கள் நன்றாக இருக்கும் பொழுது இந்த சமூக ஆரோக்கியம் நம்மள்ட்ட முக்கியமான பங்கா வந்துடுது இந்த ராஜயோகத்தின் மூலமாக. கடைசியா வரும் பொழுது ஆன்மீக ஆரோக்கியம்னு சொல்றோம். ஆன்மீக ஆரோக்கியத்துல என்ன ஆயிடுது, மனசு அமைதியாயிடுது. எப்படி சயின்ஸும் சைலன்ஸும் இன்டர் கனெக்டட்னு சொல்றோமோ அதே மாதிரி நம்மளுடைய சயின்ஸ் பவர் கூட சைலன்ஸ்ல இருக்கும் பொழுது நல்லா வேலை பண்ணுது. அப்ப இந்த சயின்ஸும் சைலன்ஸும் கலக்கும் பொழுது நம்மளுடைய தியான நிலை நல்லா இருக்கு, ஆன்மீக நிலையும் நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு முழுமையான ஆரோக்கியமானது இந்த ராஜ யோகத்தின் மூலமாக நமக்கு கிடைக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயங்கள் வெளிப்புறத்திலிருந்தும் சூழ்நிலையிலிருந்தும் பிரச்சனைகள் நமக்கு வந்தாலும் நம்மளுடைய ஆத்மால ஒரு பவர், ஒரு சக்தி இருக்கும் பொழுது அதை நமக்கு எப்படி ரியாக்ட் பண்றதா அல்லது ப்ரோஆக்ட் பண்றதா, அந்த விஷயத்த நம்ம எப்படி கையாளுறதுங்கிறது நமக்கு ஒரு உணரக்கூடிய சக்தி வர்றதுனால அந்த ஆன்மீக ஆரோக்கியம் அங்க செயல்படும் பொழுது எந்த விஷயத்தையும் நம்ம எளிதாக கையாள முடியும். அப்ப இந்த நாலு ஆரோக்கியம் இணையக்கூடிய சக்தி எங்க இருக்குன்னா நாம செய்யக்கூடிய ராஜயோக தியானத்தின் மூலமாக இருக்கு. இப்ப இந்த நாளையும் கடைபிடிக்கணும் அப்படின்னா ஒன்று, நாம நன்றாக ராஜயோக தியானம் நமக்குள்ள செய்யும் பொழுது இந்த நாளையுமே நாம எளிமையாக நமக்குள்ள கொண்டு வர முடியும்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று உங்களுடைய ஆழமான கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில ரொம்ப அழகா நம்ம சகோதரி ஆத்ம அபிமானம் பற்றி கூறினார்கள். ஆத்மா வந்து ஒரு ஓட்டுநர் போல் இருக்கிறது. இந்த உடலை ஓட்டுகின்ற ஒரு சிறப்பான ஓட்டுநர். இந்த உடல் வந்து ஒரு வாகனம் போல் இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் உடலுக்கே அதிகமான இம்பார்ட்டன்ஸ் தந்துட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம பிரதர் சொல்ற போது இளைஞர்கள் யோகாசனம் செய்வது மூலம் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார். நம்ம டாக்டர் சொல்ற போது சொன்னாங்க, 50 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டேஜியஸ் டிசீஸ் தான் அதிகமாக இருந்தது. ஆனா இன்று நாம் லைஃப் ஸ்டைல் சம்பந்தப்பட்ட நிறைய வியாதிகள்னால அவதிப்பட்டுட்டு இருக்கோம். அதனால இப்போ நாம் லைஃப் ஸ்டைலை மாற்றக்கூடிய நேரம் வந்துடுச்சு. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.